இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் தான் கண் எரிச்சல். அதாவது வெங்காயம் வெட்டுறப்ப கண் எரிச்சல் வருது, அது என்ன ரீசன், அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம், அதை கொஞ்சம் பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு வெங்காயம், அதுக்கு கண்ணை பற்றி பார்த்துடலாம். கண்ணை பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து ஒரு அது தன்னை தனியாக ஓரளவுக்கு க்யூர் பண்ணுற ஒரு லேயர். அது என்ன பார்த்தீங்கன்னா, அதாவது கண்ணில் எது ஒரு டஸ்ட்டுனாலும் அதே வேகமாக ரெக்கவரி பண்ணும். மிச்ச உடம்புல எந்த ஆர்கன்ஸும் அந்த மாதிரி கிடையாது. கண் வந்து அவ்வளோ பவர்ஃபுல். கண்ணில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 3 லேயராக இருக்குது. அதாவது பேசல் டியர்ஸ், அது கண்ணு டியர்ஸ் வந்து 3 விதமாக பிடிக்கலாம். பேசல் டியர்ஸ், ரிஃப்ளெக்ஸ் டியர்ஸ், அடுத்து வந்து எமோஷனல் டியர்ஸ். இது 3 லேயர் இருக்குது. ஃபஸ்ட்டு பேசல் டியர்ஸ் வந்து தன்னோட கண்ணை வந்து எப்போவுமே ஒரு அதாவது ஈரப்பதத்தோடு வச்சிருக்காண்டி அதுக்காண்டி அந்த டியர்ஸை வந்து அந்த நீர் எப்பவுமே ஃபார்ம் ஆகும். அடுத்து ரிஃப்ளெக்ஷன் டியர்ஸ், அதாவது தூசியோ டஸ்ட்டோ ஏதோ ஒன்று கண்ணில் படும்போது உடனே அந்த டியர்ஸ் வந்து அது ஃபார்ம் ஆகி கண்ணை காப்பாற்றுறதுக்காண்டி அந்த டியர்ஸ் வந்து தண்ணி வந்து அப்படி வெளியே தள்ளிடும் அந்த டஸ்ட் எல்லாத்துக்கும், அதுக்காண்டி பண்ணுறது. அடுத்து எமோஷனல் டியர்ஸ், நம்மளை அறியாமல் ஃபீலிங்கில் அப்படி கண்ணில் நீர் வருது. அதான் ஒரு ஹாப்பினஸ் மூமெண்ட், அது ஒரு சேட் மூமெண்ட்டில் வந்து ஆட்டோமேட்டிக்காக டியர்ஸ் வரும். ஓகே, இப்போ வெங்காயம் இது கண்ணை பார்த்தாச்சு. அடுத்து வெங்காயத்தை பார்க்கலாம். வெங்காயம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், பூமியில் விளையிற ஒரு உணவு. இது மேக்ஸிமம் சாப்பாடில் மேக்ஸிமம் நிறையா ஃபுட்டில் சேர்ப்போம். அது வந்து எப்பவுமே ஈரப்பதம், அதாவது வெங்காயத்தில் எப்பவுமே கொஞ்சம் நீர் சத்து இருக்கும். அந்த நீர் வந்து எப்படி தெரியுமா, அதாவது நம்ம பூமி விளையிறப்ப சல்ஃபரும் அம்மோனியமும் அது உறிஞ்சிரும். மண்ணில் உள்ள சல்ஃபரையும் அம்மோனியமும் வந்து உரியத்தன்மை வெங்காயத்துக்கு உண்டு. ஸோ அந்த உறிஞ்சி அந்த வெங்காயத்தில் ரெண்டுமே மிக்சடாக இருக்கும், அதாவது ஒன்று ஒன்று டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கும். ஸோ இப்போ அந்த வெங்காயத்தை நம்ம கட் பண்ணுவோம். அதாவது சல்ஃபரும் அம்மோனியமும் தனித்தனியாக இருக்கும்போது நம்ம கட் பண்ணுற டைமில் ரெண்டும் மிக்ஸ் ஆகி சல்ஃபூரிக்னு ஒரு கேஸ் ஃபார்ம் ஆகும். அந்த கேஸ் என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, ஒரு ஆசிட். ஆக்சுவலாக அந்த ஆசிட்டில் கண்ணில் படும்போது தான் நம்ம கண்ணெரிச்சல் வரும். ஒரு ஆசிட் வந்து கண்ணில் படுறப்ப அந்த கண் வந்து அது தாங்காமல் ரிஃப்ளெக்ஷன் லேயர் டியர்ஸ் வந்து உடனே ப்ரொடக்ஷன் ஆகி கண்ணை சேஃப்டிக்காண்டி ப்ரொடக்ஷன் ஆகுது. ஓகே, இதை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வெங்காயத்தை மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சு வெட் பண்ணி கட் பண்ணிங்கன்னா அந்த சல்ஃபூரிக்கும் அமோனியம் மிக்ஸ்ட் ஆகாமல் இருக்கும். இன்னொன்று தண்ணிக்குள்ளே ஊற வச்சு வெட் பண்ணிங்கனாலும் அந்த அதோட தன்மை வந்து கம்மியாக இருக்கும். அதையும் மீறி கண்ட்ரோல் பண்ணணும்னா கண்ணாடி போட்டு கட் பண்ணுங்க, ஒன்றும் டியர்ஸ் வராது. ஆனால் இதனால ஒன்றும் பெரிய பாதிப்பும் கிடையாது. ஸோ இது கொஞ்சம் குழந்தைங்களுக்கு கொஞ்சம் பாதிப்பு அதிகமாக இருக்கும். ஸோ குழந்தைங்களை அவாய்ட் பண்ணிவிட்டு வெங்காயத்தை கட் பண்ணுங்கள். மேக்ஸிமம் பசங்களுக்கு தான் ரொம்ப அதிகமாக வரும். ஏன்னா கேர்ள்ஸ்க்கு வந்து வெட்டி வெட்டி பழக்கம்னால அது பழகிருக்கும். ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.